சூப்பரா இருந்தது, எல்லாமே சூப்பரா இருந்தது, அவ்வளவுதான்.
கதை புரியுதா? சில பேர் கதை புரியல, கத்திக்கிட்டே இருக்காங்க, போரா இருக்கு.
கத்தலால எல்லாமே புரிஞ்சது, நல்லா இருந்தது.
படம் ஏதாவது லேக் ஆகுற மாதிரி இருக்கா?
இல்ல இல்ல, நல்லா இருந்தது.
செகண்ட் பார்ட் வீடு, செகண்ட் பார்ட் வரலாம்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருந்துச்சு. பார்ட் டூக்காக சூர்யாக்காகவே வருவோம். இருந்தாலும் இந்த படம் என்ன தெரிச்சு விட்டாங்க. இவ்வளவு நாள் எடுத்து வெயிட் பண்ணி பார்த்ததுக்கு செம்மையா இருந்துச்சு அண்ணா.
நம்ம சூர்யா கூட கார்த்தி வரணும்னு எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த படத்துல
நடந்துச்சு. ஆனா எக்ஸ்பெக்ட் பண்ணாத உடனே திடீர்னு கார்த்தி என்ட்ரி ஆகி மாஸ் பண்ணிட்டாங்க உள்ள. இந்த பார்ட் டூக்கு வெயிட் பண்றோம்.
Kanguva பிடிச்சிருந்தா இல்ல பிரான்சிஸ் பிடிச்சிருந்தா?
Kanguva தானா, Kanguvaவே மாஸ் தான். கேரக்டரே செம்மையா இருந்துச்சு. ஆனா ஒருத்த நான் செம்ம ஒருத்த போரே அடிக்கல கொஞ்சம் கூட.
படம் 2.5 மணி நேரம்.
எல்லா சீனுமே மாசா இருந்தது.
3ல வேற வந்திருக்கு.
ஆமா, கண்ணாடி போட்டு ஜாலியா உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம் நாங்க. எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு செம்மையா இருந்துச்சு. போர் எனக்கு சுத்தமா அடிக்கவே இல்லை. சாங்லாம் 3 சாங்குமே செம்மையா இருந்தது. அந்த மன்னிப்பு சாங்லாம் சும்மா தெறிக்க விட்டாங்க வெளில. நம்மளுக்கே கண்ணுலாம் கலங்குச்சு. காமெடிலாம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல காமெடிலாம் இருந்து சிரிச்சுட்டே தான் இருந்தோம். அப்புறமா அப்படியே போக போக நம்மளுக்கே ஃபீல் ஆக ஆரம்பிச்சிச்சு.
இல்ல, நீங்க ஒரு ஆள் தான் படம் பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்க, மத்தெல்லாம் படமே பிடிக்கலன்னு சொல்றாங்க.
அவங்க அவங்க சொல்றதெல்லாம் சொல்லுவாங்க. நான் நம்ம அதெல்லாம் கேட்க முடியுமா? நம்மளுக்கு பிடிச்சிருந்தது உள்ள போய் பார்த்தா தான் தெரியும் எங்களுக்கு பிடிச்சிருந்தது.
நல்லா இருக்குங்களா?
எல்லாமே நல்லா தான் இருந்துச்சுண்ணா.
படத்துல ரொமான்ஸ் வந்து தேவையில்லாம வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
அது வந்து அவங்க வச்சிருக்கணும்னு அதை பாக்குறவங்க பார்ப்பாங்க, பார்க்காதவங்க பார்க்க மாட்டாங்க. சொல்லணும்னா எவ்வளோ வேணா சொல்லிட்டே போகலாம். எல்லாமே நல்லா சீன்ஸ், ரொமான்ஸும் வந்தது, காமெடியும் வந்துச்சு, நல்லா எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தாங்கண்ணா.
வந்து நான் நினச்ச மாதிரி தான், பொன்னியின் செல்வன் மாதிரி தான் அது. எப்படின்னா பார்ட் 2 தான் இது. ஏன்னா கடைசியில் வந்து அவன் தம்பியை காட்டி தான் முடிச்சுக்கிறா போல. செகண்ட் பார்ட் இருக்குது. உண்மையிலே வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டே நல்லா இருக்குது. என்ன ஃபஸ்ட்டு வந்து ரொமான்சிக்காக இருக்குது படம், ஒரே ஒரு காதல் காட்சி மாதிரி. அதுக்கப்புறம் தான் ஸ்டோரியாக வருது. படம் ரொம்ப நல்லா இருக்குது. வேறு எதனா கேள்வி கேட்டால் தான் சொல்ல முடியும். நீங்கள் கேளுங்க.
விஷுவல்ஸ்லாம் எப்படி இருக்கு? 2.5 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. விஷுவல்ஸ்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, உண்மையிலே நல்லா இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எனக்கு பிடிச்சி இது என்னென்னா சில விஷயம்லாம் எனக்கு பிடிக்கல இந்த படத்தில். நம்புற மாதிரியே இல்லை, நம்புற மாதிரியே தான் இல்லை, நம்புற மாதிரி தான் இல்லை.
நம்புற மாதிரி இல்லை,
அது எப்படின்னா இது 700 வருஷம் நான் சொல்கிறது புரியுங்களா? அந்த பையன் அதுதான் நம்ம கஜினி கூட எடுத்துக்கலாம், பழைய நினைவுகள் தான். அதுதான் அந்த குழந்தைய காப்பாற்ற, அந்த பையனை அங்கேயும் காப்பாற்றணும் இங்கேயும் காப்பாற்றணும். அந்த ஃப்ளைட்டு சீன்லாம் ரொம்ப வேஸ்ட் தான் இது. அதான் நம்புற மாதிரி இல்லை. அந்த இது கரெக்டாக இருக்குது. இந்த நூற்றாண்டு அதுதான் நல்லா இருக்குது. செகண்ட் ஹாப்பு கொஞ்சம் பேரும் பிடிக்கல.
செகண்ட் ஹாஃப் பிடிக்கல.
இந்த யோகி பாபு கூட இருக்கிறதுல சுத்தமாக எனக்கு பிடிக்கலங்க. படம் முழுக்க அப்படியே எடுத்துன்னு போயிருக்கலாம். அதை படம் முழுக்க கம்ப்ளீட்டாகவே எடுத்துன்னு போயிருக்கலாம். பொன்னியின் செல்வன் தான் அப்படி தான் எடுத்துன்னு போனாங்க. அதுமாதிரி படம் முழுக்க அந்த 700 ஆண்டுகள் முழுக்க அது அப்படியே கொண்டு போய் கடைசி செகண்ட் பார்ட் முடிச்சா ஃபஸ்ட்டாக தான் இந்த எதிர்பார்க்கலாம். இது வந்து என்ன யோகி பாபு அந்த கிறிஸ்து கிறிஸ்துலாம் காமிச்சு தலைவலி தான் எனக்கு வந்தது. எனக்கு எதுக்கு அவங்கள காமிச்சாங்க, என்ன யூஸு, என்ன யூஸ்னே தெரியல அந்த செகண்ட் ஹாப்பில். ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாப் நல்லா இருக்குது. அதே ஃபர்ஸ்ட் ஹாப்பு அதேமாதிரி கார்த்தியை கொண்டு வந்தால் நல்லா இருந்தால் கண்டிப்பாக அது நிறைவேறாது. ஏன்னா கவுண்டர்னு சொல்லி முடிக்கிறா போல, அங்கே எப்படி சிவ இது சூர்யா காமிச்ச மாதிரி இங்கேயும் அது மாதிரி தான் காமிக்கிறா. அங்கே கார்த்தி அது மாதிரி காமிச்சா இங்கேயும் அது மாதிரி தான் கார்த்தி காப்பாங்க. அது நல்லா க்ளீனாக தெரியுது இந்த படத்தில், க்ளீனாக தெரியுது.
தெரியுது.
புரியுதுங்களா? பொன்னியின் செல்வனில் பார்த்தீங்களா, அந்த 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 மூமெண்ட்லேயே பார்த்தா நல்லா இருக்குது.
ஆமா ஆமா,
நான் சொல்றது புரியுது. அப்போ தான் நம்ம கதை வந்து கரெக்டாக ஃபினிஷிங் தெரியும். அந்த 800 ஆண்டு 700 ஆண்டு எவன் இருக்கிறான், அது எங்களுக்கு மெமரியில் ஏறணும்னா அந்த 24ஆம் தேதி 2024 எப்படி மைண்ட் செட்டில் வரும்? யோகி பாபு தான் வரும் மைண்ட் செட்டில். புரியுதா நான் சொல்லுது? அதனால் வந்து படம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துக்கிறாரு சிறுத்தை சிவா. இப்போ வந்து திருப்பி கார்த்தியே வரா போல திருப்பி. நான் சொல்றது புரியுதா?
புரியுது.
ஏ நல்லா இருந்துச்சு ப்ரோ. இந்த சூர்யா இது ஸ்க்ரீனில் நல்லா பார்த்தது நல்லா இருந்துச்சு. இந்த டைம் 3Dயில் தான் பார்த்தோம்.
3Dல பார்த்தீங்கன்னா
வந்து 3D version நல்லா தான் எடுத்திருக்காரு. ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது.
இதுல
விஎஃப்எக்ஸ்லாம் நல்லா இருக்குது ஃபுல்லாகவே. 2 வருஷம் வெயிட் பண்ணதுக்கு ஒர்த்தாக இருக்கு படம்.
கங்குவாவும் டானாவும் வந்திருக்காரு சூர்யா. ஸோ அந்த ரெண்டு வருஷம் எப்படி இருக்காரு சூர்யா?
புரியல.
கங்குவாவும் ஒரு வேடத்துல வந்திருக்காரு, டான் மாதிரி ஒரு கேரக்டர்
ஆ இல்லை, ஃப்ரான்சிஸ் அவர் ஃப்ரான்சிஸ் கேரக்டராக வந்திருக்காரு.
அது.
அவர் எல்லாம் கொடுத்துக்கிற ரோல் கரெக்டாக நடிச்சிருக்காரு, நல்லா இருக்கு.
இதுல கார்த்தியோட என்ட்ரி தான் மாசின்ன்றாங்க.
அவர் ரோலக்ஸ் அளவு ட்ரை பண்ணியிருக்காரு, பட் அந்த அளவுக்கு எதுவும் வரல. பரவாயில்ல, லீட் கொடுக்குற செகண்ட் ஹாஃப்க்கு லீட் கொடுப்பாரு கண்டிப்பாக.
படம் 2.5 மணி நேரம், அது எப்படி ப்ரோ டிராவல்?
இது தேவையில்லாத சீன் பார்த்தா திஷா பட்டானி வந்தது தான் வந்து தேவையில்லாத சீனாக இருக்கும். மற்றபடி
படத்துல காமெடி ரொமான்ஸ்,
காமெடி யோகி பாபு சின்ன சின்ன காமெடி கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. மற்றபடி வந்து பெருசாக வந்து காமெடி எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ண தேவையில்ல. பட் வந்து போர்ஷன் வைஸ் நல்லா தான் எடுத்திருக்காங்க படம் ஃபுல்லாக.
படத்துல சஸ்பென்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வச்சிருக்காங்க?
சஸ்பென்ஸ்னு பார்த்தா கடைசியாக கார்த்தி வரதான், மற்றபடி வேறு எதுவும் இருக்காது.
இன்டர்வல் பிளாக்ல எப்படி இருக்கு?
இன்டர்வல் சீன் வந்து கூஸ் பம்ப் சீன்ஸ் நிறையா இருக்குது படத்தில். தலைவனே சாங் வந்து நம்ம ஆடியோவாக கேட்கறத விட வந்து தேட்டரில் வந்து பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் செம்மையாக இருக்குது. கூஸ் பம்பாக இருக்குது.